ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைங்களாம் லீவ் விட்டாச்சு. அவங்கள கூட்டிகிட்டு ஜாலியாக ஒரு ட்ரிப் மாதிரி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து முதுமலை ஃபாரஸ்ட் தான் போயிருந்தோம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா போகிற வழியிலே வந்து நிறைய விலங்குகள்லாம் இருக்கும். நம்ம அப்படியே பார்த்துட்டே போக வேண்டியது தான். நாங்கள் ஒரு 4 பிளேஸ் போயிருந்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து முதுமலை காடு நான் வந்திருக்கேன். அப்படியே நம்ம போகிற வழியில் என்னென்ன விலங்கு இருக்கோ அப்படியே பார்த்துக்கிட்டே போக வேண்டியது தான். நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும். உள்ள காட்டுக்குள்ளே வந்து நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டே போகணும் ஸ்லோவாக. குழந்தைங்க இதெல்லாம் நேரில் பார்க்கும்போது நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்கல்ல. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதுமலை காட்டுக்கு தான் போயிருந்தோம். யானைலாம் பாருங்கள் எவ்வளோ கிட்டவே மேய்ஞ்சிட்டு இருக்குது. குட்டீஸ்லாம் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. எந்த விலங்கு எங்கே இருக்குன்னு நல்லா உத்து பார்த்துட்டே வந்தாங்க. பார்த்துட்டு ஏதாவது இருந்தாக்கா எங்களை கூட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் மான் இருக்குது, இங்கே மயில் இருக்குன்னு சொல்லி காட்டிகிட்டே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா. நாங்கள் போகிற வழியில் வந்து பார்த்திங்கனாக்கா யானை, மான், குரங்கு, மயில் இருந்துச்சு. நிறைய வந்து விலங்குலாம் வந்து காட்டுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். குரங்குலாம் பாருங்கள் ரோட்லேயே படுத்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த காடே வந்து ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருந்தது. ஒரு சில இடத்துல மட்டும் தான் பச்சை தெரிஞ்சுது. மற்ற இடத்துல ஃபுல்லாகவே பயங்கர வெயிலில் வந்து காஞ்சி போயிருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வீடியோவில். பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த சைட்லாம் வந்து ரொம்பவே காஞ்சி போயிருந்தது. இதில் வந்து விலங்குகள்லாம் வந்து எப்படி அதுக்கான உணவு எடுத்துக்குமே தெரியல. மழை அதிகமாக இல்லாததுனால அந்த முதுமலை காடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காஞ்சி போயிருந்தது. குழந்தைங்க காரில் ஸ்நாக்ஸ் வந்து சிப்ஸ் சாப்பிட்டுட்டே வந்தாங்க. அதை வந்து குரங்குகளுக்கு தூக்கி போட்டாங்களா, அதை வந்து எவ்வளோ அழகாக சாப்பிட்டு பாருங்க குரங்கு.
அடுத்த கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணுற பாருங்கள். இந்த குரங்கோடைய வகையெல்லாம் என்னன்னு தெரியல. இதுக்கு பேர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது நைட் போல் தான் கிளம்பியிருந்தோம். காலையில் வந்து பார்த்திங்கனாக்கா பிரேக்ஃபாஸ்ட் வயநாட்டில் தான் போயிட்டு சாப்பிட்டோம். பூரி சாப்பிட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்திங்கனாக்கா ரெசார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாக ஒரே பச்சை பசேல்னு இருந்தது. இதுதான் வந்து இந்த தேயிலெல்லாம் சொல்லுவாங்களே, டீ போடுவோம் இல்லைங்களா, அந்த இலை இதுதான். டீ எஸ்டேட் ஃபுல்லாக பார்த்துட்டே போயிருந்தோம். ஒரு வழி நாங்கள் ரெசார்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த ரெசார்ட் வந்து பார்த்திங்கனாக்கா என்னோடய ஹஸ்பண்டுடைய ஓனர் வந்து வயநாட்டில் இருக்கார். அவருடைய ரெசார்ட் இருக்குது. அது வந்து ஃபுல்லாகவே ஒரு 1 மந்த்துக்கு ஃபுல்லாகவே புக்காக இருந்தது. அதனால் அவருடைய ஃப்ரெண்ட் ரெசார்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதனால தான் அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த குழந்தைங்களாம் ஸ்விம்மிங் பூல் பார்த்த உடனே ரொம்ப குஷி ஆகிட்டாங்க. நேராக வந்து ஸ்விம்மிங் பூலில் தான் வந்துட்டாங்க. நம்ம பிரணீத் லித்தேஷும் வந்து ரொம்பவே பயந்தாங்க ஸ்விம்மிங் பூலில் இறங்குறதுக்கு. நானுமே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் வந்து இறங்கி விளையாடுனது எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஃபஸ்ட்டு தான் வந்து பயந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக எல்லாரும் மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வரவே இல்லை. ரொம்பவே பிடிச்சிருச்சு அவங்களுக்கு ஸ்விம்மிங் பூல். அவங்க அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க. ரெசார்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. குழந்தைங்கள என்டர்டெயினாக வச்சுக்கிற மாதிரி பார்க்கும் இருந்தது பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்விம்மிங் பூலு. இவங்க வந்து ஸ்விம்மிங் பூலை விட்டு எழுந்திருக்கவே இல்லை. ஸ்விம்மிங் பூலில் இறங்கி விளையாடின கிளிப்பிங்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா மிஸ் ஆகிடுச்சு. இது வந்து மேலே உட்காந்துட்டு இருக்க வீடியோ மட்டும் தான் இருந்தது. அதை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு எடிட் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே வந்து பார்க் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. பார்க் வந்து சீசா, ஊஞ்சல், சர்க்கஸ் இதெல்லாமே இருந்தது. ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன்.
நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சம்மர் வெக்கேஷனில் இந்த மாதிரி ஃபேமிலியோட ஒரு 3-4 டேஸ்க்கு வந்து என்ஜாய் பண்ணும்போது பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுறதுல வந்து தப்பு இல்லை. குழந்தைங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சி. நைட் வந்து கேம்ப் ஃபயர் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே பக்கத்துலேயே காடு இருக்கு இல்லைங்களா, அங்கே காட்டில் இருக்க விறகுலாம் எடுத்துகிட்டு வந்து அது தீ மூட்டி சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டோடைய ரூம் டூர் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் அப்படியே ஒரு வில்லா வந்து புக் பண்ணிட்டோம். நாங்கள் தங்கியிருந்த ரூம் மட்டும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு விண்டோ இருந்தது. விண்டோலாம் வந்து நல்லா சூப்பராக ப்ளூ கலர்ஸ் கர்டைன் போட்டு கவர் பண்ணியிருந்தாங்க. உள்ளேருந்தே வெளியே இருக்க வியூ பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக நல்லா பச்சை பசேல்னு. இது ஃபுல்லாகவே காடு தான். காட்டுக்கு நடுவில் தான் இந்த வில்லா இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு பெரிய மிரர் வச்ச ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தது. ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்ட் ரூமு நல்லா க்ளீனாக நீட்டாக இருந்தது. ஷவர் எல்லாமே இருந்தது. குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஷவரில் குளிச்சுட்டு இருந்தாங்க. சுற்றி பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட்டு தான். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் தான் இந்த வில்லா இருக்குது. அவ்வளோதான். அப்படியே வெளியே வந்தோம்னா ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. டைனிங் டேபிள் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் இருக்குது. பக்கத்துலேயே ஃப்ரிட்ஜும் இருந்தது. நமக்கு எந்த ஒரு பொருளுமே நம்ம வச்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இருக்க வரைக்கும் பால் பாக்கெட்டு எல்லாமே நாங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுட்டு இருந்தோம். பொதுவாக ரெசார்ட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குமான்னு தெரியல, ஆனால் இந்த ரெசார்ட்டில் வந்து ஃப்ரிட்ஜெலாம் இருந்தது. பக்கத்தில் வந்து வேறு ஒருத்தவங்க ரூமில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் அந்த ரூமில் வந்து வீடியோ எடுக்கல. அவ்வளோதான். நாங்கள் வந்து இப்போ அவுட்டிங் கிளம்பிட்டோம் அந்த ரூம்லேருந்து.
போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளவர் பார்த்தோன்னா ரெட் கலரில் சூப்பராக இருந்தது. இதில் வந்து எந்த இலையுமே இல்லாமல் வெறும் தண்டு இருக்குது, மேலே வந்து கொத்தா பூ இருக்குது. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதை உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வில்லா வந்து என்னுடைய ஹஸ்பண்டுடைய ஓனர் சொல்லியிருந்தா இல்லைங்களா, அவர் வந்து வயநாட்டில் இருக்கார். அவருடைய ரெசார்ட் இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுதான் வந்து புக் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். சரி வந்தது வந்துட்டோம், சரி அதை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்திருந்தோம். கண்டிப்பாக பாருங்கள், இந்த ரெசார்ட் உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அந்த செட்டப்பே எவ்வளோ ஓடலாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புனோம். ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். இங்கே ரொம்பவே மிஸ் பண்ணோம் நாங்கள். இந்த பிளேஸ் ரொம்ப சில்லுன்னு குளு குளுன்னு இருந்தது. சரி நம்ம இங்கே ஸ்டே பண்ணுற இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து வயநாடு வர மாதிரி இருந்தாக்கா இங்கே ஸ்டே பண்ணலாம்
அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ரொம்பவே பிடிச்சிருந்தது எங்களுக்கு இந்த பிளேஸு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ரெசார்ட் கொஞ்சம் ஹாட்டாக இருந்தது. இது வந்து பார்க்கவே அப்படியே ஃபுல்லாக பச்சை பசேல்னு ரொம்ப குளு குளுன்னு இருந்தது. பிளேஸ் ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த ரெசார்ட்லேயுமே கிட்ஸ் விளையாடுறதுக்கு ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கு, அந்த மாதிரி நிறைய பிளேஸ்லாம் சூப்பராக இருந்தது. சரி மேலே ஏறி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தேன். ரூம் வந்து க்ளோஸில் இருந்தது, க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ரெசார்ட்லேருந்து போகிற வழியில் ஒரு கடையை பார்த்தோம். அங்கே வந்து என்னென்ன வாங்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகுலாம் வந்து ரொம்பவே கம்மியாக விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு கிலோவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 600 ரூபா தான். தேன் வாங்கியிருந்தோம். போயிருந்த எல்லாருமே வந்து மிளகு தேன் எல்லாருமே வாங்கியிருந்தோம். நாங்கள் ஒரு ஹாஃப் லிட்டர் வாங்கியிருந்தோம். ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சி. ஆஃப்டர்நூன் போல் நாங்கள் பிரியாணி தான் சாப்பிட்ருந்தோம். கேரளாவில் பிரியாணி வந்து இந்த கலரில் தான் இருக்கும். டேஸ்ட்டுமே எனக்கு வந்து அந்தளவுக்கு பிடிக்கல. நடுவில் மட்டும் கொஞ்சம் மசாலா வச்சுருப்பாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும் கேரளாவில் பிரியாணி. எனக்கு எப்போவுமே நம்ம ஊர் பிரியாணி தான் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு இது அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிடிக்கல. ஆனால் வந்து அங்கே உள்ளவங்களுக்கு அவங்க அந்த பிரியாணி தான் பிடிக்கும். நம்ம தமிழ்நாட்டில் செய்கிற பிரியாணி அந்தளவுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்லாம் இல்லை, டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் கேரளா பிரியாணி எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு கேரளா பிரியாணி பிடிக்குமா இல்லை நம்ம தமிழ்நாட்டில் செய்கிற பிரியாணி பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சைட் டிஷ்ஷு தயிர் பச்சடி, அப்புறம் வந்து ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க.
பிரியாணிக்கு ஊறுகாய் கொடுத்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகிறதுனால நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2ல் போடுறேன். பாய்.